ஸ்ட்ராங்காக டீ குடிச்சு பழகுறதுனால ஹொட் மில்கில் டிப் பண்ணிட்டு.
ம் ம் அம்மா, இங்கே இதெல்லாமே சாப்பாடு எல்லாமே எடுத்துட்டு வந்துட்டோம்.
ம் பூக்கள் தான். இது வந்து டஃபடல்.
ம் வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். நீங்கள் நேற்றைய காணொளி பார்த்துருப்பீங்க. நாங்கள் ரூமுக்கு வந்த வரைக்குமே. இப்போ ஏர்லி மார்னிங், இப்போ செவன் தேர்ட்டி கிட்ட ஆகுது. அப்போ கீழே எங்களுக்கு ஹோட்டல்லையே பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது. அப்போ போய் சாப்பிட போகிறோம். நானும் போயிட்டு அங்கே என்னெல்லாம் சாப்பிட்றேன்னு உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் வாங்க, என்னோட உறவுகளே சேர்ந்து பயணிக்கலாம். டியூலிப் வச்சுருக்காங்களா இல்லை? வா, இது நாங்கள் எந்த ஹோ இந்த ஹோட்டலில் நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் இந்த இந்த
இந்த இது அப்படியே ஃபுல்லாக பூக்கள் தான்.
ஃபுல்லாகவே இதுதான். இதை சுற்றி இந்த டியூலிப் ஃபார்ம் தானே ஃபுல்லாகவே.
எனக்கெல்லாம் வந்து ம் நிறையா பூக்கள் வெட்டிட்டாங்க. இப்போ கொஞ்சம் தான் இருக்கு.
ம் ம் ஃபுல்லாகவே இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாக.
தூரம்
இப்போ காலை எப்பயுமே பிஸியாக தான் இருக்குது. சாப்பிட்றதுக்கு போயிட்டு இருக்கோம். இங்கே தான் நார்மலாக வெளியாக்களும் வந்து சாப்பிடலாம் போல இருக்கு. நம்ம ஹோட்டலில் இருக்கிறவங்களுமே சாப்பிடலாம், வெளியாக்களுமே வந்து சாப்பிடலாம்.
நிஜமா இருக்கு.
ஆமாம், இங்கே தான் உள்ள சாப்பிட்றதுக்கு
ம் எல்லாமே நாங்கள் இது எப்பயும்
நாங்கள் இப்போ என்னது ஆம்லெட்டுக்கு சொல்லியிருக்கிறோம். இப்போ தான் வாங்கிட்டு போயிட்டு சாப்பிட்றோம். செம்ம பசி வந்துட்டு கிட்ட எட்டரை ஆயிடுச்சு. செய்கிறாங்க, பார்த்துட்டு இருக்கோம். நம்ம தான்
ம்
சொல்லிட்டு.
Yes, fine.
ம் யா, ஒரு பிரெட் போதுமா? ம் பட்டரெல்லாம் வேற லெவல் வித்தியாசமாக இருக்கு தானே?
ம் அது பெரிய பட்டன் ஸ்கூப்பில் வைக்கிறது.
ம் ஆ மத்தி இதெல்லாமே சாப்பாடு எல்லாமே எடுத்துட்டு வந்துட்டோம்.
ம்
இனி சாப்பிட வேண்டியதுதான். இங்கே முட்டை அவிச்சிருக்கு. நாங்கள் என்ன என்ன செய்ய போறீங்க? டீ போட போறீங்களா என்ன?
இல்லை, நமக்கு எங்களோட ஊர் டீ குடிச்சு குடிச்சு பழகிடுச்சு.
ம் அது எங்கே போனாலும் நமக்கு
ஸ்ட்ராங்காக டீ குடிச்சு பழகுறதுனால ஹொட் மில்கில் டிப் பண்ணிட்டு.
ம் ம் மில்க் நல்ல திக்காக நல்ல இதாக இருக்கு. ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் ஃப்ரெஷ் ஜூஸ் எனக்கு நாங்கள் மல்டியில் குடிப்போம் எல்லாம் சேர்ந்தது.
வேறு என்ன வேணும்?
இல்லை, இதே போதும், எல்லாம் சேர்ந்தது தானே அம்மு. நீங்கள் என்ன குடிக்க போகிறீங்க?
கொஞ்சம் கொஞ்சம்.
இங்கே லைட்டாக குளிராக தான் இருக்கு. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இதெல்லாமே ரியல் பூ தான். ம் பத்து மணி லைட்டாக குளிர் தான். நாங்கள் ரெண்டு மணிக்கு முன்னே வியூவை பார்க்கல. ஃபுல்லாகவே டியூலிப் தான். இங்கே முன்னுக்கெல்லாம் இருந்திருக்க, நான் வெட்டிட்டாங்க. நாளைக்கு ஏர்லியாவே வந்திருக்கணும் போல. என்னமோ இங்கே கூட எல்லாமே இங்கே பார்க்கல சைக்கிளிங் எல்லாம்.
சைக்கிள். ம்
ம் ஆனால் அந்த இதெல்லாம் உண்மையாம்மா நெக்ஸ்ட் டைம் நாங்கள் வரைக்க சைக்கிள் உண்டு. இங்கே ரெண்டுக்கு எடுத்துட்டு ஓடலாம் நம்ம.
ம் நாங்கள் அந்த கான்டாக்ட்லெஸ் அந்த கார்ட் பேமெண்ட் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் லண்டனில் மாதிரி இருக்கு போல.
ம் ம் ம்
இங்கே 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 தான் நல்லா என்ன சொல்கிறது,
ம் என்னதம்மா?
இங்கே தான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
ம் எனக்குமே தான். இங்கே ஃபுல்லாகவே டியூலிப் தானே நம்ம?
ம் இங்கே ஃபுல்லாக பூக்கள் தான். இது வந்து டஃபடல்.
ம் ஓ ஏ வெள்ளையும் இருந்து பார்க்க தூரமாக பார்க்க நான் இதுன்னு நினைச்சேன் டியூலிப் அப்படின்னு சொல்லி.
ம்.
அங்கால சைட்லையுமே இருக்கு.